Hi students, so இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடியது பன்னிரெண்டாம் வகுப்புல இயற்பியல்ல நாலாவது பாடம், அதாவது அலகு நான்குல கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ். இது ஆனுவல் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ். அது டூ மார்க்கா இருக்கலாம், த்ரீ மார்க்கா இருக்கலாம், இல்ல ஃபைவ் மார்க்கா இருக்கலாம். ஸோ நம்ம டெக்ஸ்ட் புக்ல வந்து பாத்தீங்கன்னா புக் பேக்லயும் சரி இன்சைட்லயும் சரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அதை ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுல எது ரொம்ப முக்கியமோ ஸோ அந்த கொஸ்டின்ஸை வந்து நான் உங்களுக்கு இங்க கொடுக்குறேன். So see first two mark question இல்லையா, இரண்டு மதிப்பெண். ஒன்னு வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னது, மின்காந்த தூண்டல் என்றால் என்ன? ரெண்டு, மின்காந்த தூண்டலின் ஃபாரடே விதிகள். ரெண்டு விதிகள் எழுதணும் இல்லையா, விதி ஒன்னு, விதி ரெண்டு. லென்ஸ் விதியை கூறுக. நாலு, பிளமிங் வலக்கை விதியை கூறுக. ஐந்து, தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கும் வழிகளை கூறுக. அந்த ஃபார்ம்ல எழுதி அது கீழே அந்த மூணு பாயிண்ட் எழுதுங்க. திருப்பி ஆறாவது கொஸ்டின், நேர்திசை மின்னோட்டத்தை விட மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள் யாவை? ஏற்று மற்றும் இறக்கு மின்மாற்றிகள் என்றால் என்ன? சோ அதை பாக்ஸ் போட்டு எழுதினீங்கன்னா இன்னும் பெஸ்டா இருக்கும். மாறுதிசை மின்னோட்டத்தின் ஆர்எம்எஸ் மதிப்பு வரையறு, ஃபார்முலா எழுதுங்க. என்னது, I R M S equal to I naught by root two அப்படின்ட்டு. ஒத்ததிர்வு அதிர்வெண் என்றால் என்ன? அடுத்து கியூ காரணி வரையறு. கியூ காரணி அப்படின்னு என்னது, அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, தரக்காரணி. தரக்காரணி அப்படின்னும் கேட்பாங்க. திருப்பி எல்சி அலைவுகள் என்றால் என்ன? பதினோரு கொஸ்டின். நம்ம புக் பேக்ல வந்து இருபத்தி மூணு கொஸ்டின் இருக்கு, இன்சைட்ல இருக்கு கொஸ்டின்ஸ். ஸோ அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். திருப்பி மூன்று மதிப்பெண் வினாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எயிட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுல வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நான் டிக் பண்றேன். ஃபர்ஸ்ட், லென்ஸ் விதியானது ஆற்றல் மாறா விதியின் அடிப்படையில் உள்ளது என காட்டுக. ரெண்டு, லாரன்ஸ் விசையிலிருந்து, அதாவது லாரன்ஸ் விசைன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்க மின்னியக்கு விசைக்கான கோவை. சோ இது முக்கியமான கொஸ்டின். நீண்ட வரிச்சுருளின் தன் மின் தூண்டல் எண்ணுக்கான சமன்பாடை கொண்டு வருது. தென் கம்பிச்சுருளின் பரப்பை, அதாவது பரப்பளவை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. அப்புறம் மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்புகள், மார்திசை மின்னோட்டத்தின் சராசரி மதிப்பு, ஏசி சுற்றுகளில் சராசரி திறன், அது தமிழ்ல பிஏவி, சாரி இங்கிலீஷ்ல பிஏவி ஆவரேஜ் பவர் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பி திறன் காரணி. இது சில நேரங்கள்ல டூ மார்க்லயும் கேட்பாங்க, சரியா? சோ இதுல வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின். இது ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காக மட்டும், சரி? அவங்க வேணா இந்த ஒரு கொஸ்டினை கூட சேர்த்துக்கட்டும். சென்டம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கொஸ்டின்ஸையாவது படிக்கணும். திருப்பி ஐந்து மதிப்பெண் வினாக்களை பாத்தீங்க அப்படின்னா அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு நீண்ட பொது அச்சு கொண்ட வரிச்சுருள்களுக்கு இடையே பரிமாற்று மின்தூண்டல் எண், முக்கியமான கொஸ்டின். அப்புறம் கம்பிச்சுருளின் திசையமைப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை.
அப்புறம் ஒரு கட்ட ஏசி மின்னியற்றினுடைய செயல்பாடு முக்கியமான கொஸ்டின். அப்புறம் மின்மாற்றியின் செயல்படும் விதம். சோ இதுவும் முக்கியமான கொஸ்டின். சோ இதுக்கு அந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காட்டாலும் பிப்டி பர்சன்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும். அப்புறம் மின்தூண்டி மட்டுமே உடைய ஏசி மின்சுற்று, மின்தேக்கி மட்டுமே உடைய ஏசி மின்சுற்று, தொடர் ஆர்எல்சி சுற்று. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது ஆர்னா மின்தடை, மின்தூண்டி, மின்தேக்கி மூணுமே வந்து தொடர்ச்சியா தொடர் இணைப்புல இணைச்சிருப்பாங்க அந்த சுற்றுல. திருப்பி சுழல் மின்னோட்டத்தினுடைய பயன்கள், இது ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்கணும், நாங்க எழுத மிஸ் பண்ணிட்டனால இங்க எழுதியிருக்கேன். திருப்பி எல்சி அலைகள் உருவாதல், அப்புறம் எல்சி அலைவுகளில் ஆற்றல் மாறா நிலை. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருப்பி third question, fourth question, seventh question. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை பாருங்க. So average students at least இந்த நாலு கொஸ்டினாவது பாருங்க. சென்டம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இதுல வந்து ஃபர்ஸ்ட் நைன் கொஸ்டின்ஸாவது நீங்க படிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு செவனாவது படிச்சிருங்க. ஓகேவா? குட். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.